புது வருடத்தில் நாடு பூராகவும் பல்வேறு இடங்களிலும் வாகன விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளன.
இன்று காலை 5:20 மணியளவில் மருதானை பஞ்சுகாவத்து பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 13 பேர் காயமடைந்துள்ளனர். கம்பஹாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பஸ் ஒன்றும் கொழும்பிலிருந்து கட்டுநாயக்க நோக்கி பயணித்த மற்றொரு பஸ்ஸும் மோதியுள்ளன.
අපි ඔය හරියදී හෝන් එක ගැහුවා.
நாங்கள் சரியாக ஹார்ன் அடித்து சென்றோம். கம்பஹா பஸ் சாரதிக்கு அது கேட்கவில்லை. அவர் வேகமாக வந்து எங்கள் பஸ்ஸில் மோதினார்.
අපේ බස් එක හැප්පිලා පෙරළුණා.
சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கண்டி கட்காஸ்தோட்ட பிரதான வீதியின் மகியாவ பகுதியில் இன்று காலை 2 கார்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் ஒருவர் காயமடைந்துள்ளார். ஒரு கார் தனது வேக கட்டுப்பாட்டை இழந்ததால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அனுராதபுரம் புத்தளம் பிரதான வீதியின் நொச்சியாகம முரவாக்க பகுதியில் இடம்பெற்ற பிரதேசத்தில் இன்று அதிகாலை இடம்பெற்ற வாகன விபத்தில் பஸ்ஸும் லாரியும் மோதியதில் 3 பேர் காயமடைந்துள்ளனர். பஸ் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போது பின்னால் வந்த லாரி மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த மூவரும் அனுராதபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நேற்று நள்ளிரவு முதல் இன்று காலை 7 மணி வரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற விபத்துகளில் காயமடைந்த நிலையில் 68 பேர் தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வாகன விபத்துகளில் 32 பேர் காயமடைந்துள்ளதுடன் மற்றவர்கள் வேறு விபத்துகளில் காயமடைந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. குறித்த காலப்பகுதியில் 6 தீ விபத்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. கடந்த 2014ஆம் ஆண்டு டிசம்பர் 30 மற்றும் 31ஆம் தேதிகளில் திடீர் விபத்து பிரிவில் 531 பேர் அனுமதிக்கப்பட்டிருந்ததுடன் கடந்த இரு தினங்களில் 551 பேர் அனுமதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இது 2014ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 20% அதிகரிப்பாகும்.
විශේෂයෙන් රිය අනතුරු තමයි මේකේ විශාල වැඩිවීමක්.
குறிப்பாக வாகன விபத்துக்களே அதிகமாக காணப்படுகின்றன. எனினும் பட்டாசு கொளுத்துவதால் ஏற்படக்கூடிய விபத்துக்கள் குறைந்துள்ளன. கவனயீனமாக வாகனம் செலுத்துதல் மற்றும் மதுபோதையில் வாகனம் செலுத்துதல் போன்ற காரணிகளால் திடீர் விபத்துக்கள் ஏற்படுகின்றன. குறிப்பாக கடந்த ஆண்டில் இந்த விபத்துக்கள் அதிகரித்துள்ளன. அவற்றினை தவிர்த்துக் கொள்வது சாரதிகளின் பாரிய பொறுப்பு என நான் நம்புகின்றேன்.